Flash Theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வல்லமை தாராயோ என்ற வரிகளுக்கு ஒரு சிறுமியும் அவள் தந்தையும் போராடும் குணத்தை வெளிப்படுத்துவதே வல்லமை படம். இன்று ரிலீஸ் ஆகியிருக்கிற இந்த படத்தில் காமெடி நடிகராக எல்லோராலும் அறியப்பட்ட கங்கை அமரனின் மகன் வெங்கட் பிரபுவின் தம்பி பிரேம்ஜி அமரன் கதையின் நாயகனாக சரவணன் பாத்திரத்தில் நடித்திருக்கும் படம் வல்லமை. சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பது போல சாமானியனின் கோபம் நீர்பூத்த நெருப்பாக கனன்று கொண்டே இருக்கும் என்பதை சொல்லும் கதை. படத்தின் ஆரம்பத்தில் தனது பதிமூணு வயது மகளை அழைத்து கொண்டு சென்னை வந்து இறங்குகிறார் ஏழ்மை நிலையில் இருக்கும் பிரேம்ஜி. அவருக்கு ஆட்டோ டிரைவர் ஒருவர் அக்கறை எடுத்து உதவி செய்து சிம்பிளான வாடகையில் வீடு பார்த்து குடியமர்த்துகிறார். பருவநிலையை எட்ட தயாராக இருக்கும் நிலையில் இருக்கும் மகளை பிரேம்ஜியின் மனைவி ஊரிலேயே இறந்து விட்டபடியால் தனது பராமரிப்பில் சென்னையில் படிக்க வைக்க பள்ளியில் சேர்க்கிறார் பிரேம்ஜி. அதே சமயம் தனக்கு ஒரு எளிமையான வேலை வேண்டும் என்று அந்த ஆட்டோக்காரரிடம் சொல்ல அவர் சினிமா போஸ்டர் ஒட்டும் வேலையை வாங்கி தருகிறார். அதில் வேலை பார்க்கிறார் பிரேம்ஜி. பாதுகாப்பற்ற அந்த வீட்டிலும் அந்த பெண் குழந்தை போகுமிடமெல்லாம் பள்ளி உட்பட எல்லா இடத்திலும் அவளுக்கு பாலியல் சீண்டல்கள். வயிற்றை கழுவ வேலை செய்தே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையில் மகளை தனியாக விட்டுவிட்டு வேலைக்கு போகும் சூழ்நிலை பிரேம்ஜிக்கு. சில நாட்களில் மகள் உடம்பில் மர்ம பிரதேசத்தில் வலியை உணர்கிறாள். அவள் வயதுக்கு வந்துவிட்டதாக நினைத்து ஆலோசனை கேட்க டாக்டர் தீபா சங்கரிடம் செல்கிறான் பிரேம்ஜி. பெண்ணை தரவாக செக்கப் செய்யும் டாக்டர் அவள் இன்னும் வயதுக்கு வரவில்லை, பாலியல் ரீதியாக துன்பப்படுத்தப்பட்டிருக்கிறாள், அவள் நினைவு தெரியாமலே என்ற உண்மையை சொல்கிறார் டாக்டர். மகளிடம் தவறாக நடந்து கொண்டது யார் என்பதை தான் மட்டுமே தேடாமல் மகள் சொல்கிற ஆலோசனைப்படி தேடி பிடித்து அந்த நான்கைந்து பேரில் ஒருவரை பிடித்து பிரேம்ஜியால் அவனை பழித்தீர்க்க முடிந்ததா, வேறு என்னதான் ஆகிறது என்பது கதை. விழிப்புணர்வை ஏற்படுத்தும் கதைதான். என்றாலும் அந்த மாதிரி ஒரு அழகு பெண்ணை அழைத்து கொண்டு வந்து தனிமையில் யாருடைய உதவியும் இன்றி பாதுகாப்பற்ற ஒரு வீட்டில் வசிக்க முடியுமா என்பது கேள்விக்குறியே. அவளுக்கு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்பட்ட பிறகும் அவளை தனியாக விட்டுவிட்டு எந்த தகப்பனாவது வெளியே செல்வானா என்பதை கேட்காமல் இருக்க முடியவில்லை. இதுவரை பார்த்த பிரேம்ஜி போல இல்லாமல் யதார்த்தமான கேரக்டர் பிரதிபலிப்பை தந்திருக்கிறார். சண்டையில் எல்லாம் கூட அவரால் என்ன முடியுமோ அதை நேச்சராக கொடுத்திருக்கிறார். அப்பாவுக்கு பாதிக்கப்பட்ட பெண்ணே அவனை கண்டுபிடிச்சு கொல்லணும்பா என்று பழிவாங்கும் உணர்வை மகள் ஏற்படுத்துவது வித்தியாசமானது. மகள் கேரக்டரில் வரும் திவ்யதர்ஷினி சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ்.
அந்த எளிமையான ஸ்கூல் ஃபங்க்ஷனில் தான் ஆடப்போகும் பரதநாட்டியத்தை காண அப்பா வருகையை ஆவலோடு எதிர்பார்க்கும் பரிதவிப்பு அருமை. பிரேம்ஜி போர்ஷனுக்கு அருகில் இருக்கும் பெட்ரோல் திருடி பிழைக்கும் விது, ஸ்கூலில் வேலை பார்க்கும் அட்டண்டர், பெரிய மனிதரின் கார் டிரைவர், ஃபங்க்ஷனுக்கு வரும் சீஃப் கெஸ்ட் சிபி ரஜத் எல்லோரையும் படம் பார்க்கும் ஆடியன்ஸ் தவறாக நினைக்கும்படியான காட்சி அமைப்புகள் வைத்திருக்கிறார் இயக்குனர். வழக்கு எண் இன்ஸ்பெக்டர் முத்துராமன், சூப்பர் குட் சுப்பிரமணி கூட படம் பார்ப்பவர்களின் சந்தேக வலையில் விழுகிறார்கள். யார்தான் அந்த கிரிமினல் என்பது முன்னரே தெரிந்து அவனை பழிவாங்குகிறானா இல்லையா என்பது கதை. தனது சக்திக்கு உட்பட்டு படத்தை தந்திருக்கிறார் டைரக்டர் கருப்பையா பாண்டியன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all, bye bye.